நம்ம இப்போ பார்க்கறது யாருன்னா நம்ம தங்கத்துறனே. தங்கத்துறனா இன்ஸ்டாகிராமில் ஃபேமஸ். அதாவது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்காரு. அதாவது ஒரு சினிமா நடிகரை தான் வந்து புகழில் கொண்ட ஒரு ஒரு முகம் வந்து எல்லா பக்கமும் தெரியும். ஆனால் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் சமூக வலைதளமும் ஒரு ஆளை உலகம் முழுவதும் கொண்டு போகிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம தங்கத்துறனை விவசாயம் அவர் ஒரு பெரிய காரணம். அவரை நம்ம பகுதி, அதாவது நம்ம ஆவடானூர் குழந்தது யாருன்னா நம்ம ஐயா உண்டு அண்ணாச்சி. அவர் வந்து நம்ம ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை போட்டிருக்காங்க. வாழைக்கு வந்து நம்ம ஏரியாக்காரங்க வெட்டிக்கிட மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து பூம்பயிர் தான் போடுவோம், பல்லாரி, மிளகா, தக்காளி அதுதான் போடுவோம். அதனால் வாழைக்கு வெட்டுறதுக்கு இதை மாதிரி வெட்டுறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்ட்டு நம்ம தங்கத்துறை டீம் ஒரு பத்து பேர் வந்து இன்னைக்கு இவ்வளோ காலம் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வெட்டிட்டாங்க. இது ஒரு மகா பெரும் சாதனை. அப்படி அந்த தங்க தங்கத்துறை அண்ணனுக்கு நம்ம பகுதி எப்படி இருக்கு அப்படின்னு அவர் இப்போ சொல்லுவார்.
அதான் நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பட்டங்காடு விவசாய அணியிலிருந்து நாங்கள் எங்கள் ஊர் மாவட்டங்களில் எல்லா பகுதிகள்லையும் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இது எல்லாமே வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து நாங்கள் அதிகமான விவசாயங்களை வந்து வீடியோ போட்டுட்டு இருந்தோம். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு, யூடியூப் இதில் வந்து போடுறதுக்கு மூல காரணம் ஒன்றே ஒன்று தான். ஏன் அப்படின்னா கண்ணுக்கே தெரியாத பூமியில் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிற விவசாய பெருமக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஏன்னா நம்ம அத்தியாவசிய உணவுப் பொருளை சாப்பிட்றதுக்கு சாதாரணமாக கடைகளில் போய் கேட்டு வாங்கி சாப்பிட்ருவோம். ஆனால் அந்த உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறதுக்காக விவசாய பெருமக்கள் விவசாய பூமியில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத எடுத்து சொல்லணுங்கிறது தான் என்னோட ஆர்வமும் அக்கறையும். விவசாயத்தை உலகறிய செய்வோங்கிற நோக்கத்தோட பல வீடியோக்களை நாங்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். இது எல்லாத்தையும் நாங்கள் பா பார்க்கும்போது எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான கணக்கான மக்கள் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம மக்கள் எல்லாம் நிறைய பேர் எங்களை நேரில் பா பார்த்து பேசுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க.
ஃபாலோ பண்ணிடுறேன்
ஃபாலோ பண்ணுற மக்கள் எல்லாம் நேரில் வந்து எங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாகவும் அது அதிசயமாகவும் எங்களை பார்த்து பேசுவாங்க. அதில் இப்போ இந்த பகுதிகளில் தென்காசி மாவட்டம் ஆவடையனூரில் வந்து நாங்கள் எப்படி வந்தோம் அப்படின்னா, இந்த ஐயாவுண்ட வா வாத்தியார் வந்து இவங்க வந்து மெனக்கெட்டு எங்கள் ஊர் தேடி வந்து எங்கள் ஊர் பகுதிகளில் விவசாயம் பண்ணணும், நாங்கள் ஆர்வமாக இருக்கோம், எப்படி பண்ணணும்னு தெரியாது, நீங்கள் வந்து இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு தேடி வந்தாங்க.
ஐயா உண்டு.
அதனால இவங்களோட ஆர்வத்துக்கு ஏற்றாற் போல் நாங்கள் இந்த பகுதிக்கு வந்தோம். இங்கே வந்து இந்த வயலில் வந்து கிட்டத்தட்ட இது ஒரு ஏழு மரக்கா போட்டு நாங்கள் எட்டு பேர் வந்து ரொம்ப கஷ்டமான வேலை ஈஸியாக செஞ்சு முடிச்சிட்டோம். இது ரெண்டு மூணு மணி நேரத்தில் வெட்டி முடிச்சிட்டோம். அதனால இங்கே இந்த பகுதிகளில் இங்கே ஆவடையனூர் இது பக்கத்தை சார்ந்து இருக்கிற நிறைய சின்ன சின்ன கிராம பகுதிகளெல்லாம் இருக்கிற மக்கள் எல்லாம் இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற அன்பான சொந்தங்கள் அத்தனை பேருமே இந்த வயலு பகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது நூறு பேர் மேலே மேலே இந்த பகுதி இந்த வயலில் வந்து ஃபோட்டோவும் வீடியோவுமா எடுத்து பேசினா ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அளப்பரிய மகிழ்ச்சி.
ஆனால் நான் தெரிஞ்சதுனால தான் கம்மியாக இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் தெரிஞ்சுன்னா அவ்வளோ பேருமே வந்துருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஃபேன்ஸை உருவாக்கிட்டாங்க.
இது வந்து இறைவன் உருவாக்கப்பட்டது தான் நாங்கள் ஒரு கருவி. அதாவது உலக மக்களை உயிர் வாழ உயிர் வாழ செய்யக்கூடிய ஒரே ஆயுதம் விவசாயம். அந்த விவசாயத்தை அந்த பூமியில வந்து கருவி போல நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதை வந்து உலகறிய செய்யும் போது மக்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு ஆச்சரியமான இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் நிறைய வீடுகள்ல நம்ம பார்ப்போம், எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காய்கறி, தக்காளி, அரிசி, பருப்பு, வெங்காயம் இது எல்லாத்தையுமே வந்து கடைகளில் வாங்குவோம். ஆனால் அது விவசாய மக்கள் எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க யாருக்குமே தெரியாது. இதையே நான் மூலதனமாக வச்சு செஞ்சோம். ஆனால் இந்த பகுதிகளில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே ரொம்ப அளப்பரிய மகிழ்ச்சியா எங்களை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த வய வயலில் வந்து வேலை செய்யும் போது இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் விவசாய பெருமக்கள், இவங்கெல்லாம் பெரும் பெரும் விவசாயிகள். இவங்கெல்லாம் விவசாயம் பண்றது எல்லாமே வெளியே தெரியாம போச்சு. இன்னைக்கெல்லாம் இந்த பெரிய ஆள்லாம் இருக்காங்க பாருங்க, பெரிய ஆளு, வயசு மூத்த இவ இவங்க ஏஜ்ல அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்க, இந்த மக்கள் எல்லாம் எவ்வளவு வேலை செஞ்சிருப்பாங்க, யாருக்கும் வெளியே தெரியாம போச்சு. அதாவது இது முக்கிய நோக்கம் ஒரே ஒரு சொல்றேன், எங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க காலத்துல எல்லாம் வந்து அரும்பாடுபட்டு வேலை செஞ்சாங்க. இந்த கஷ்டங்கள் எல்லாம் வந்து வெளியே தெரியாமலே போயிட்டு இப்போ அதே கஷ்டப்படுற வேலையை வந்து நாங்க என்ன செஞ்சுட்டு இருக்கோம், இது நான் வெளியே கொண்டு வரணும். ஏன்னா முன்னோர்கள் நாங்கள் இந்த வீடியோஸ் போடும்போது இந்த எங்களுக்கு முன்னோர் அப்பா தாத்தா பாட்டி காலங்களில் உள்ள மக்கள் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கண்ணீர் வடிச்சு எங்கிட்ட பேசுவாங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் கஷ்டப்படும் போது வெளியே சொல்றதுக்கு முடியலை, சொன்னாலும் கேட்க ஆள் கிடையாது. இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு அப்போ பிள்ளைகள்கிட்ட வந்து அந்த காலத்தில் நாங்கள் அப்படி வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதை கேட்கறதுக்கு இங்கே யாருமே முன் வர்றது கிடையாது. அப்படி உடனே காதை பொத்திடுவாங்க. ஏன்னா அந்த பழைய காலங்கள் நிகழ்வுகளெல்லாம் வந்து கேட்கறதுக்கு யாரும் செவி மடச்சு கேட்க மாட்டாங்க. அந்த கஷ்டங்களை வந்து இப்போமாவது நம்ம எடுத்து சொல்லிடுவோம். ஏன்னா மூலகாரணம் இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா இன்னும் ஒரு தலைமுறை அடுத்த தலைமுறை கடந்து வரும் பொழுது இங்க விவசாயம் பண்றதுக்கு விவசாய பெருமக்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடும். மிஷின் வந்து இயக்குறதுக்கு ஆள் இருந்தால் போதும். இந்த பட்டம்ல போடுறதுக்கு இப்போ மிஷின் வந்தாச்சு. நாங்கள் இப்போ மம்முட்டி வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் காலங்களில் மிஷின் வந்துடும். வரப்போட்டைக்கு மிஷின் வந்தாச்சு, எல்லாத்துக்கும் நடத்துக்கு மிஷின் வந்தாச்சு, இப்போ வாழை கண்ணு உணவுக்கு எல்லாத்துக்குமே மிஷின் இப்போ தயார் பண்ணிட்டாங்க. ஆனாலும் மக்கள் இல்லாமல் அந்த விவசாய வேலைகளை ஒரு சுத்தம் வருமா அப்படின்னா வாய்ப்பே இல்லை. எப்படியும் மக்கள் உள்ள வேலை செஞ்சாதான் வரும். அதனால இப்போ வந்து நாங்கள் இந்த ப இந்த சூழ்நிலைகள்ல இந்த மக்கள் கூட இருந்து வேலை செய்யறது, எல்லாத்தையும் வெளியே சொல்ற வெளியே கா காட்டுறதும் வெளியே சொல்லுறதும், ஏன்னா இங்கே என்ன நடக்குது, இந்த பூமியில என்ன இருக்குது அப்படிங்கிறத வெளியே சொல்றதுல எங்களுக்கு ரொம்ப ஆர்வமும் அக்கறையுமா நாங்கள் எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். அதன் வழியில இந்த மக்கள் எல்லாம் அன்னைக்கு இந்த ஆவடை ஆவுடையனூர் மக்கள் எல்லாம் தேடி வந்து எங்களை கூப்பிட்டு இங்கே வேலை செஞ்சதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். இன்னும் உலகறிய செய்யக்கூடிய பல விவசாய விஷயங்களெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா மண்ணை கிண்டு கிண்ட ஒவ்வொரு கண்டென்ட்டாக உருவாகிட்டே இருக்குது. அத்தனையுமே நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணுங்கிற ஆர்வம் அக்கறையும் எங்களுக்கு இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக இன்னும் நிறைய விஷயங்களை கொண்டு வருவோம், நிறைய விவசாய பெருமக்களை உருவாக்குவோம் அப்படிங்கிறது மூலதனமான எண்ணம். இன்னும் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு அடுத்த தலைமுறை முறையினர் என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விவசாயத்துக்குள்ளே சடனாக உள்ள வந்துடக்கூடாது. ஏன்னா அடுத்த த அடுத்த தலை தலைமுறைக்கு வந்து ஆட்கள் தேவையில்லை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துடும். அப்போ நம்ம விவசாயம் இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா விவசாயம் பண்ணுறதுக்கு மூலதனமான மூலப்பொருள் வந்து பணம் தேவை. பணம் இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி விவசாயமே பண்ண முடியுங்கிறது கட்டாயமாக இருக்குது. பணம் இல்லாதம நிறைய பேர் விவசாயம் பண்ணாமல் விளை விளைநிலங்களெல்லாம் காலி மனையாக போட்டுட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை காரணம் ஒன்றே ஒன்று தான், பணம் பற்றாக்குறை. ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து உழவுக்கு உரம் போடுறதுக்குலாம் ஏகப்பட்ட ரேட்டு, எல்லாம் வேலை வேலை செய்கிற எல்லாத்துக்குமே அதிக அதிகமான சம்பளம் கொடுத்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னா அதில் லாபம் பார்க்க முடியுமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா விவசாயி வந்து யாருக்காக விவசாயம் பண்ணுறான் அப்படின்னா அவனுக்காக மட்டும் அல்ல, விவசாய பெருமக்களுக்காக மட்டும் விவசாயம் பண்ணுறது அல்ல.
உலகமெங்கும் வாழுற எல்லா மக்களுக்குமான தேவையை தான் விவசாயி விவசாயம் பண்றான். அதனால தான் நம்ம விவசாயம் வந்து இன்னைக்கு கடவுள் செய்யற ஒரு பெரிய ஒரு வேலை, மக்களுக்கு உணவளிக்கிறது. அதை விவசாயி இந்த பூமியில ஒரு கருவியாக இருந்து செயல்படுற அந்த ஒரு வேலை செய்யறது நாங்கள் எல்லாரும் விவசாய பெருமக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷம். என்னன்னா உலக மக்களுக்கே உணவளிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு வேறுவான இடத்துல என்ன இருந்து செஞ்சுட்டு இருக்கோம்னா, அடிமட்ட லெவலில் இந்த விவசாயத்தை யாரும் மதிக்கலைனாலும் ஆனாலும் இறைவனிடத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் என்ன அப்படின்னா நல்ல ஆரோக்கியம், நல்ல ச சுத்தமான தண்ணி, சுத்தமான காற்று. பார்த்தீங்கன்னா எங்கள் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் எங்களோட பூமி, விவசாய நிலங்கள், காடு, கரை, கம்மா, வாய்க்கா, வரப்பு எல்லாமே வந்து மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதிகளில் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து பெய்கிற மழை தண்ணி அப்படியே சலசலன்னு எங்கள் ஊர் பகுதிக்கு வந்துடும். இதை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுறோம், ஆரோக்கியமாக வாழ்கிறோம், மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், மக்களுக்கெல்லாம் உணவளிக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். கடவுளுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கே நாங்கள் நன்றி சொல்கிறோம். ஓகே, thank you.
ஆ அண்ணா என்ன சொல்றேன், நம்ம யூஸ் பண்ற இந்த வாழை இலை வந்து இங்க ஆவடையானூர்ல உற்பத்தி ஆகுது, குவைத்துல கூட சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இங்க உற்பத்தி ஆகுற வாழை வந்து எல்லா பக்கம் மெட்ராஸ், ஆந்திராவில் கூட சாப்பிடுவாங்க. ஆனா நம்ம பொருளால மட்டும்தான் முடியும். நிச்சயமாக அண்ணன் சொன்ன பணக்காரன் ஆகிட்டு விவசாயத்துக்கு வாங்க. விவசாயம் பார்த்து பணக்காரராக கட்டாயம் ஆக முடியாது. நல்லா உழைங்க, முன்னேறுங்க, பணக்காரன் ஆகிட்டு விவசாய விவசாயத்துக்கு வாங்க, நிச்சயமா ஜெயிக்கலாம். மனிதன் இருக்கும் வரை விவசாயம் இருக்கும், விவசாயம் இருக்கும் வரை மட்டுமே மனிதன் இருப்பான். நன்றி.